இந்த குப்பைகள் எதில் பார்த்தாலும் பாருங்கள், ஒரே ஒரு பாலி பேக்காக தான் இருக்குது. எல்லாமே ஒரே பாலி பேக்காக இருக்குது. அரசாங்கம், மாநில அரசும் சொல்லுது, மத்திய அரசும் சொல்லுது, பாலி பேக் உபயோகத்தை குறைப்போம் அப்படின்னு. ஆனாலும் இந்த கழிவுகள்லாம் கொட்டுறதை பார்த்தா முக்கால்வாசி பாலி பேக் மயமாகவே இருக்குது. எல்லாமே பிளாஸ்டிக் பையில் மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு போட்டுடுறாங்க. வீட்டிலேருந்து போடும்போது அவங்க குப்பை ஒழிஞ்சு போயிடுச்சுன்னு போடுறாங்க. ஆனாலும் இந்த குப்பைகளை பற்றி நான் போ பேசுகிறேன்னா பாலி பேக்கை ரொம்ப வருத்தமாக இருக்குது. எதிர்கால சந்ததியினருக்கு தண்ணியே குடிக்கிறதுக்கு தண்ணியே நிலத்தடி நீரே ஏற்கனவே குறைச்சலாக இருக்குது. அது ரொம்ப குறைஞ்சி போயிடும் போல இருக்குது. அதனால் இந்த குப்பைகள்லாம் நம்ம அழிக்கணும்னா அரசாங்கம் அதுக்கு சிவியராக ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுத்தால் தான் நமக்கு ஏதாவது ஒரு தீர்வு காண முடியும். குடிநீர் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதை நம்ம வந்து நம்ம நிலத்தடி நீர் வந்து போய் இதை அடைக்காமல் இருக்கணும். அதனால அவசியம் அது பாலி பேக்கை நிறுத்துறதுக்கு வழியை பார்க்கணும். எல்லாமே பாலி பேக்காக போயிடுது. யூஸ் அண்ட் த்ரோ கப்புலேருந்து, பார்சல் பண்ணுற சர்வீஸ்லேருந்து, டீ குடிக்கிற கப்புலேருந்து, டீ பேக் பண்ணுறதும் ஒரு பிளாஸ்டிக் பையில் பண்ணுறாங்க. அதனால கவர்மெண்ட்டு ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுத்து அதை பண்ணணும். அந்த தயாரிக்கிற ஃபேக்ட்ரியை மட்டும் நிறுத்தி பிரயோஜனம் இல்லை. விற்பனையாளர்கள்ட்ட போய் அபராதம் போட்டு பிரயோஜனம் இல்லை. யூஸ் அண்ட் த்ரோ கப்புல எல்லாம் மெழுகு தடவி தான் கொடுக்குறாங்க. காஃபி ஒரு கல்யாண மண்டபத்தில் போனால் ஐம்பதாயிரம் கப்பு காஃபி கப்பு, பாயச கப்பு, அது சூடாக ஊற்றி அதில் உள்ள மெழுகெல்லாம் குடிச்சிட்டு அதில் போட்டால் அந்த மெழுகு வந்து கேன்சர் டிசீஸாக வருங்கிற. வெறும் அட்டை கப்பில் எப்படி மெழுகு தடவாமல் நிற்க முடியும்? லிக்விடு, ஹார்ட் லிக்விடு. அதனால் அதையெல்லாமும் கம்ப்ளீட்டாக குறைச்சி டீ கடையிலலாம் சில்வர் டம்ளர் தான் வச்சுக்கணும்னு கம்பல்சரியாக போடணும். கல்யாண மண்டபத்துலாம் கம்பல்சரியாக, அல்லது நகராட்சியே வாங்கி கொடுக்கலாம். அஞ்சு ரூபா ஆறு ரூபா தான் டம்ளர், சின்ன டம்ளர்லாம். அதிகமாக மோ ஹோல்சேலில் வாங்கினா பத்து ரூபாக்குள்ளே தான். அதை அவங்க எடுத்துன்னு போகக்கூடாது. பார்சல் வேணும்னா பாத்திரம் கொண்டு வரணும். சாமான்கள் வாங்கணும்னா முன்னெல்லாம் மஞ்சள் பை கொண்டு வருவாங்க. ஜவுளி கடை பை, மஞ்சள் பை, துணி பை, அது பிளாஸ்டிக் இல்லாத பை, இதெல்லாம் கொண்டு வரணும். இந்த குப்பைகளையும் பாலித்தீன் பைகளையும் ரோட்டில் இறஞ்சி கிடைக்கிறத பார்த்தா மிக மனசு ரொம்ப வேதனைப்படுறது. எதிர்கால சந்ததியினருக்கு தண்ணி இல்லாமல் போயிடுமோன்னு ரொம்ப கவலையாக இருக்குது. இது வந்து நான் மட்டும் கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொருவரும் அது கவலைப்பட்டு பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைக்கணும்னா எல்லாமே பிளாஸ்டிக்கோட குப்பை கொட்டினா அதில் வந்து எயிட்டி பர்சன்ட் பிளாஸ்டிக் தான் இருக்குது. இதை குறைக்கிறதுக்கு என்ன அரசாங்கம் முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல. இதில் ஒவ்வொருத்தரும் விழிப்புணர்வு வந்து நம்ம எதிர்கால நம்மளோட சந்ததியினருக்கு தண்ணி வேணும்னா நம்ம அந்த உபயோகத்தை குறைக்கணும். பாக்கெட் பால்லேருந்து எண்ணெயிலேருந்து எல்லாமே பிளாஸ்டிக் தான் வருது. இது எப்போ மாறுமோ தெரியல. இயற்கை இப்போ ரொம்ப எல்லாமே மாசுபடுறது. அதை கொளுத்தி விட்டா ஒரே புகைச்சல், ஓசோன் படலத்தை கெடுக்குதுங்கிறா. அதனால் இந்த குப்பைகளை நீக்க ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு, ஸ்ட்ரிக்டான ஏற்பாடு பண்ணணும்னு அரசாங்கத்தை, மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் கேட்டுக்கிறேன். நன்றி. ராமசாமி. கொஞ்சம் அதிகப்படியாக பேசியிருந்தாலும் மன்னிக்கணும், குற்றம் குறை இருந்தாலும் மன்னிக்கணும். Ramasamy from Kumbakonam camp Kovai.